South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் திரு elangovan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay அவர் மாணவர்களுக்கான அந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கிட்டு இருக்காரு. அதாவது மாவட்ட ரீதியாக அதில் முன்னிலை வகித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கிட்டு வராரு. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாரு. தொடர்ச்சியா இரண்டாவது நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா முக்கியமா ஒரு விஷயத்த பேச வேண்டியதா இருக்கு. நீட் தேர்வை குறித்து நான் பேச போறேன். நீட் விலக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அதனால ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்க. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தாரு. கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதுனாலதான் இந்த சிரமங்களுக்கு நம்ம உள்ளாகிறோம். மாநில பட்டியலுக்குள்ள கல்வி வரணும் அப்படின்னு மாநில உரிமை குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாரு. இது அவர் இன்னொரு விஷயம் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி பேசுறதுனால பாஜகவுக்கு எதிரான அரசியலை vijay செய்கிறார் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையா இந்த தமிழக வெற்றி கழகத்தை முதல்ல பார்ப்போம். அது பாஜகவுக்கு எதிர் அரசியலா ஆதரவு அரசியலா என்பதுக்கு முன்னாடி மக்களால் நன்கு அறியப்பட்ட திரைத்துறையின் மூலமாக மக்களோடு நெருங்கிய ஒரு நபர் நடிகர் vijay. ஸோ அவருடைய திரைப்படங்கள் மக்களால் விரும்பி பார்க்கப்பட்டது. இது ஒரு புறம். இப்போ இவருக்கு அரசியலில் பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஆர்வம் வருகிறது. யாரும் பங்கெடுக்கலாம், அதுலேயும் ஆட்சேபம் இல்லை. ஆனால் என்ன கவனிக்க வேண்டி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி என்று ஒன்று தொடங்கப்பட்டால் அந்த அரசியல் கட்சிக்குன்னு ஒரு திட்டம் இருக்கணும், ஒரு ப்ரோக்ராம். அந்த எதை நோக்கி இந்த அரசியல் கட்சி மக்களை கொண்டு செல்லுகிறது. இது ஆங்கிலத்தில் மூன்றா பிரிக்கும் பொழுது லெஃப்ட் ரைட் சென்டர்னு பிரிச்சிடுறாங்க. இடதுசாரி கொள்கையுடைய அரசியல், வலதுசாரி.
அத அவர் முதல் அறிக்கையிலே தெளிவுபடுத்திட்டாரு.
ஆனால் இருங்க, அதுக்கு தான் அவர் அறிக்கையில் நடப்பதில் அரசியல் கட்சி. அவர் அறிக்கையை நான் ஒரு அரசியல் கட்சி என்பது அதற்கென ஒரு ப்ரோக்ராம் இருக்கணும். எதற்காக இந்த அரசியல் கட்சி தேவை?
ஒரு புறம் ஊழல்வாதிகளை நம்ம தட்டி கேட்கணும், இன்னொரு புறம் பிளவுவாத அரசியல், மதவாத அரசியல்னு பேசுறாருல.
இல்லை, இருங்க, ஒரு கட்சி என்பது தொடங்கப்பட்டால் அந்த கட்சியுடைய நோக்கத்தை அந்த கட்சி அதனுடைய இப்போ ஒரு கட்சி என்பது பதியப்படுவது தேர்தல் ஆணையத்தில். அப்போ அந்த தேர்தல் ஆணையத்தில் 100 பேர் இருந்தால் ஒரு கட்சி தொடங்கிடலாம். ஒரு சாதாரண அசோசியேஷன் தொடங்கினால் கூட அதுக்கு ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன் ஒன்று இருக்கு. நீங்கள் பதிவு செய்ய போங்க சங்கங்களை. ஒரு சங்கங்களை பதிவு செய்தால் கூட அதற்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் யாரு, ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன் என்ன, நோக்கம் என்ன என்பதை பதியுறீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் இந்திய ஜனநாயகத்தின் பார்வை என்ன, ஏன் இந்த கட்சிக்கு அவசியம் ஏற்படுகிறது, அதுதானே முக்கியம். 1947 சுதந்திரம் வாங்கினோம், 1950 குடியரசாக மாறினோம். அன்றிலிருந்து ஒரு அரசமைப்பில் இயங்குகிறோம். பல கட்சிகள் இருக்கின்றன. இந்த கட்சிகளுக்கு இப்போ ஒரு இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு கட்சியாக வராரா, இல்லை தனது கவனம் முழுக்க தமிழ்நாட்டோடு செலுத்திக் கொள்ளுகிறாரா? இது ஒரு கேள்வி.
இல்ல, நீங்களே சொன்னீங்க அவர் படங்களை வந்து மக்கள் விரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அவருக்கு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கு, மக்களால் தான் அவர் உயர்ந்திருக்கிறாரு. அப்ப திரும்ப இந்த சமூகத்துக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு. அதை எதன் மூலமா செய்ய முடியும்? அரசியலுக்கு வர்றது மூலமா செய்ய முடியும்.
ஜியோ கூட மக்களால் தான் உயர்ந்திருக்கு. ஜியோ கூட மக்களால் தான் உயர்ந்திருக்கு. ஒரு வியாபாரத்தையும் அந்த வியாபாரத்தில் உள்ள தொடர்புகளையும் அரசியலாக வரும் பொழுது உங்கள் தொடர்புகள் உங்களுக்கு பலம் என்பதை நான் மறுக்கலை, சரிங்களா? இப்போ இளங்கோவனோ ஃபெலிக்ஸோ மக்கள் மத்தியில் அறியப்படாதவர்கள். அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினாலும் வீடு வீடா போனால் கூட மக்கள் கவனிக்க மாட்டார்கள், இல்லைங்களா? ஆனால் vijay என்பவர் தொடங்கினால் கவனிப்பார். இது அவருடைய பலம். அவர் வருவதும் மாற்று கருத்து, நமக்கு அதை பற்றி அப்ஜெக்ஷன் கிடையாது. என்ன தேவைன்னு நான் சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சி தொடங்குகிறீர்கள் என்றால் இருக்கின்ற கட்சிகள் விட நான் எதற்காக தொடங்குகிறேன் என்பது தேவைப்படுகிறது. What is lacking in the existing political parties? சரி, நான் என்ன கேட்கிறேன்,
ஒரு மாற்று அரசியலே முன்னெடுக்கணும் தான் சார்.
மாற்று என்ன, எதற்கு மாற்று எடுத்துக்கணும்? ஆர்எஸ்எஸ்க்கு மாற்றா?
நான் திரும்ப சொல்றேன், திரும்ப ஒரு பக்கம் ஊழல்வாதிகள் இருக்காங்க, ஒரு பக்கம் மதவாதிகள் இருக்காங்க. இவங்களுக்கு எதிரான அரசியலை நம்ம செய்யணும்னு சொல்றாரு.
ஏன் எதிரான அரசியல்னு சொல்றீங்கன்னு கேட்கிறான். ஊழல்வாதிகளும் மதவாதிகளும் காலம் காலமாக தானே இருக்காங்க. அது எப்படி மாற்று அரசியல்னு நீங்க சொல்றீங்க? நீங்க வந்துட்டால் அது மாற்று.
மாற்றத்துக்கு பல பேர் முயன்று இருக்கிறாங்க.
அதைத்தான் கேட்கிறேன். அதுக்கு தான் உங்க ப்ரோக்ராம் தேவைங்கிறேன். அதுக்கு தான் உங்கள் திட்டம் தேவை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் because MK. Stalin என்பவர் 50 ஆண்டுகளாக அரசியல் இருக்கிறார், அவருடைய தந்தை முதல்வராக இருந்தார், அவர் இப்பொழுது முதல்வராக இருக்கிறார், எனவே அந்த கட்சி ஊழல் தூக்கி போடுங்க, என்னை கொண்டு வருங்கன்னு புதுசு புதுசா ஒருவர் வருவதனாலேயே அது மாற்று அரசியல் என்று எப்படி ஏற்பீங்க?
எப்படி ஏற்பீங்க? இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கு, சரிங்களா? அந்த நாம் தமிழர் நான் எதற்காக இருக்கிறேன் என்றதை சொல்லுகிறது. அது எந்தெந்த சித்தாந்தங்களுக்கு மாற்று என்பதை சொல்லுது. அப்போ அதனுடைய தவறுகளை நாம் சுட்டி காட்டுறோம். நீங்க சொல்லுவது தவறு, நீங்கள் எதிர்க்கின்ற சித்தாந்தங்கள்னு சொல்றதுனால வளர்ச்சியை தடுக்கிறீர்கள், உங்களால் தர முடியாதுன்னு பல்வேறு விதமான விவாதங்கள் அரசியல் தளத்தில் நடக்குது. ஆனால் நடிகர் விஜயுடைய பாப்புலாரிட்டி ஒன்றை வைத்துக்கொண்டு அடுத்ததாக இன்னொரு தவறை கவனிங்க. அவர் கூட்டம் கூட்டுகிற மாணவர்கள் அனைவரும் 18 வயதிற்கு குறைந்தவர்கள், மைனர்ஸ், சரிங்களா? பள்ளிக்கூடம் போனீங்கன்னா கூட பள்ளிக்கூட அனுமதியில கூட உங்களுக்கு தாய் தந்தையர் கையெழுத்தோடு தான் அட்மிஷன் நடக்கிற வயது அது, சரியா? லோக்கல் கார்டியன் இருக்கிற வயசு. அவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்தார்கள், பாராட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு, பரிசளிப்பது என்று சொல்லிக்கொண்டு அவர்களிடம் அரசியல் பேசுகின்ற ஒரு கட்சி என்றால், தமிழ்நாட்டில் பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர் இயக்கங்கள் அரசியல் பேசுவதே தடை செய்யப்படுகிறதே ஏன்? பள்ளிக்கூடங்களில் ஒரு அனைத்திந்திய மாணவர் பெருமன்றமோ, இந்திய மாணவர் சங்கமோ, திராவிட முன்னேற்ற கழக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக, NSUI போன்ற மாணவர் இயக்கங்கள் கட்டி அமைக்கப்படுகிறதா? அதற்கு அனுமதி உண்டா? இதையெல்லாம் நீங்க கவனிக்க மாட்டீங்க. என்னன்னா, vijay
இல்ல, இது பள்ளிக்கூடத்தில் நடக்கலையே சார். அவரு வந்து அந்த அந்த மாணவர்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு, ஒரு அரங்கத்துக்குள்ள
உதவி என்பது வேறு, அந்த உதவி எழும்போது தனது அரசியலை புகுத்துவது என்பது இது புரியலையா உங்களுக்கு? நான் போய் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தை கட்டி அமைக்கிறேன் என்றால் அந்த பள்ளியில் எனக்கு அனுமதி கிடைக்காது. நீங்க நாளைக்கு செய்து பாருங்க இதை. இது வரலாற்று ரீதியாக அனுபவித்து சொல்லுவது. ஆனால் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று நான் அழைத்து விட்டு எனது அரசியலை திணிப்பது என்பது எந்த விதத்தில் சரியாகும்? இதையெல்லாம் கவனிப்பாரற்று செல்கிறதுன்னு சொல்றேன். இதற்கு ஒரு தொலைக்காட்சி டைரக்ட் டெலிகாஸ்ட் கொடுக்குதுங்க.
இல்ல, எல்லா தொலைக்காட்சியும் கொடுக்குறாங்க.
இதற்கு ஒரு ஏன் சொல்லுங்க, எதனாலன்னு சொல்லுங்க. இதற்கான நேரடி
இல்ல, மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார். vijay வந்து என்ன அரசியலே பேச போறார், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் எந்த விதமான அரசியலையும் பேச போறாருன்னு மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு.
மக்களிடம் செல்லுங்கள்னு சொல்றோம். தொலைக்காட்சி விஜயை நீங்க சந்திக்க முடியுமா? vijay மக்களை சந்திப்பாரா? இதுவா மக்களை சந்திப்பது? மக்களை சந்தித்தது இதுதான் விஷயம் நீங்க நினைச்சீங்கன்னா இது மன்னராட்சியை விட மோசமானது. ஒரு மன்னர் என்றால் அவர் எதிர்நாட்டு படையெடுக்குன்னா ஒண்ணு கழுத்து போகும், இல்ல நாற்காலி கிடைக்கும் ஒரு மன்னருக்கு. ஆனால் மன்னரை விட சிறந்த ஒரு சினிமா நடிகரை அவர் அழைப்பின் பேரில் மட்டும்தான் நீங்கள் சந்திக்க முடியும்.
இல்ல, இன்னைக்கு
நீங்கள் அவரை சந்திக்க வேண்டும். ஒரு தொலைக்காட்சியாவது அவரை நேர்முகம் கண்டுடுங்க பார்ப்போம். ஒரு யூடியூபராவது அவரை நேர்முகம் கண்டுவிடுங்கள் பார்ப்போம். மக்களிடம் இந்த கேள்விகள் இருக்கிறது, நேருக்கு நேர் உங்களிடம் நான் கேள்வி கேட்கணும் என்று ஒரு பேட்டி எடுங்கள் பார்ப்போம். ஜனநாயகத்தில் மக்களை சந்திக்காமல் இவ்வாறு ஜனநாயகத்தை மாற்றுவது என்பது இந்த அடிப்படையே ஆன்டி டெமோக்ராட்டிக், புரிஞ்சுக்கோங்க.
அவரை வந்து மக்களை சந்திக்காதவர்னு சொல்றீங்க, மக்களை சந்திக்காதவர்னு சொல்றீங்க.
இது வந்து மோசஸ் என்பவர்
இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசின vijay தான் அன்னைக்கு அனிதா.
நீட்டை எதிர்த்து அவர் என்னங்க பேசுவது? மக்கள் பேசிவிட்டார்கள். மக்கள் அதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து ஆதரித்துக் கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாடு நீட்டிற்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பான ஒரு மாநிலம். அவர் நீட்டை ஆதரிக்காவிட்டால்
அதான் சார், அன்னைக்கு அனிதா இறந்த போது அனிதா வீட்டுக்கு போனாரு vijay.
இல்லைங்க, அனிதா வீட்டுக்கு போனார் சரி, இன்றைக்கு நீட்டை எதிர்க்கிறார் சரி, இந்த ரெண்டு விஷயத்தோட நிறுத்துறீங்க. அதன் பிறகு ஒரு இயக்கமாக நீட் என்பது லீகலிஸ்டிக்கா என்ன தவறு இருக்கு? அவருக்கு ஒரு கேள்வி கேளுங்க. நான் லாயரா கேட்கிறேன்.
இல்லைங்க,
நீட்டை நீங்கள் எதிர்க்கிறீர்கள், நானும் எதிர்க்கிறேன், நீங்களும் எதிர்க்கிறீங்க, சாலையில போகக்கூடிய ஒரு குடிமகன் எதிர்க்கிறான், சரி, அதை இல்லாமல் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? விஜயிடம் ஒரு கேள்வி கேளுங்க.
தமிழ்நாடு அரசு தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன், அதை நடைமுறைப்படுத்தணும்னு ஒன்றிய அரசு வலியுறுத்துறேன்.
அந்த தீர்மானத்தால ஒன்றும் நடக்கலையே, அந்த தீர்மானத்தால ஒன்றும் நடக்கவில்லை. இப்போ சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அதாங்க ஜனநாயகத்துல இந்த கேள்வி வரணும். தமிழ்நாடு அரசு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசு, அந்த அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியது. ஆனால் அதன் மூலமாக நீட் விலக்கப்படவில்லை. காரணம் என்ன கேளுங்க விஜய. அடுத்த கட்டம் என்ன?
சார், இப்ப நீங்க பேசுறது, இப்ப முதல்ல அவர் வந்து மாணவர்கள்ட்ட பேசுறாரு, அரசியல் பேசுறாரு, ஆனா நீட் விஷயம் பத்திக்கிட்டு எரியுது, ஏன் அவர் அதை பேசல அப்படின்ற கேள்வி வந்துச்சு.
நீட் விஷயம் பத்திக்கிட்டு பேசுறீங்க நான் சொல்லலைங்க.
இன்னைக்கு நீட் விஷயத்த பேசிட்டாரு.
நீட் விஷயம் பத்திக்கிட்டு எரிவதை கண்டுகொள்ளாமல் ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் செய்ய இயலாதுன்னு சொல்றேன். நீட் என்பது ஏன் விலக்கப்பட வேண்டிய ஒன்று என்பது ஒட்டுமொத்த தமிழகமும் ஏற்றுக்கொண்ட ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஆதரிக்காமல் விஜயால் அரசியலில் நிற்க இயலாது. எனவே vijay ஆதரிக்கிறார் என்றது இங்க முக்கியமல்ல, மக்கள் கருத்துக்கு அவர் வராவிட்டால் என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியுது. அவர் சொல்லி மக்கள் மாறவில்லை. அவர் சொல்லி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா சார், ஆல்ரெடி ஆர்டினரி பர்சன் கூட ஆன்டி நீட்டு போராடினாங்க, அதுக்காக ஒரு எலெக்ஷன் கேட்ட ஒரு கட்சியை ஆதரிக்கிறாங்க, அந்த கட்சி தீர்மானம் நிறைவேற்றியது, இன்னமும் நீட் விலக்கப்படவில்லை. அப்போ படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியை சொல்லுபவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். அதைத்தான் நான் திட்டம்ன்றேன். How to remove NEET as a law. NEET எப்படி வந்தது?
இல்ல, அதான் கல்வி நீங்க வந்து பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல் கொண்டு வாங்க,
அதுக்கு என்ன செய்யணும்? யார் செய்யணும்?
அது ஒன்றிய அரசு வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு.
எப்படி செய்வீங்க? எப்படி செய்வீங்க? அதுதாங்க கேட்கிறேன். தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும், ரைட்டு. கட்டுரை எழுதிட்டீங்க, பாஸ் ஆயிட்டீங்க, மார்க் வந்துடுச்சு. கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லுவது திமுக. அண்ணா திமுக அதை எதிர்க்குதா? எந்த கட்சி எதிர்க்குது? அப்ப அது மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்றால் அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும்? ஆல் இந்தியா லெவல்ல நீங்க என்ன செய்ய போறீங்க?
சார், vijay கிட்ட என்ன அதிகாரம் இருக்கு? Vijay கிட்ட என்ன சார் அதிகாரம் இருக்கு? அவர் இப்பதான் ஒரு கட்சியை தொடங்கி இருக்காரு.
அதுதான் தப்பு. இப்பதான் தொடங்கி இருக்காருன்னா வியாபாரம் கிடையாதுங்க. இப்பதான் தொடங்குறீங்கன்னா 75 ஆண்டு ஜனநாயகத்தை பற்றிய ஒரு தெளிவும் அறிவும் என்ன உனக்கு? உங்க பார்வை என்ன? புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? இந்த இதுவரை இருக்கக்கூடிய கட்சிகளால் இப்போ உதாரணமா பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், சரி. மாநில பட்டியலில் முழுக்க முழுக்க கல்வி இருக்கணும், சரி. அதற்கு தேவை என்ன? நான் இப்போ நீங்க வந்து ஒன் சைடா அவருக்கு பிரச்சாரம் பண்றதை விட நான் என்னன்னா மக்கள் மத்திய எப்படி செய்வீர்கள் என்று கேள்வி கேட்கிறேன். What is the way out? How to bring education in the state list? அப்படின்னா ஒரு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் தேவைன்னு இருக்கு. அப்ப அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் தேவைன்னா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இவர் கட்சியை வைத்து மட்டுமே அது செய்ய முடியுமான்னு அடுத்த கேள்வி கேட்போம். சரிங்களா? அரசமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் வேண்டும் என்றால் 40க்கு 40 வென்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து முடியவில்லை, அல்லது இந்தியா கூட்டணியால் முடியவில்லை, அடுத்து என்ன செய்யணும் என்ற கேள்வி வருது. இதற்கு என்னென்ன கட்சிகள் மாநில பட்டியலுக்கு ஏத்துக்கிறாங்க இல்லை பொது பட்டியலுக்கு வச்சுக்கிறாங்கன்னு இருக்கு. இப்படி பலவிதமான விஷயங்கள் ஒரு தலைவராக சொல்லிடணும். எனவே மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டில் அரசியல் பேசுறவங்க ஜென்ரலாக பாருங்க ஃபெலிக்ஸ், முல்லை பெரியாறு பிரச்சனை, ஆந்திரா அங்க பாலாறுல அணை கட்டுது, இவைகளை எதிர்ப்பேன் இப்படின்னு சொல்லி வருவது என்பது அல்ல. அந்த விஷயங்களை அணுகுவதற்கு உங்களிடம் என்ன திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பில் ஒரு கட்சியின் தலைவர் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். ஒரே ஒரு பேட்டியாவது தொலைக்காட்சியில் நேருக்கு நேர் அவர் கொடுக்கணும், இல்ல பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தணும்.
அதாவது
நீங்க 1000 தான் லூசுன்னு சொன்னாலும், 1000 தான் ஆடு என்று கிண்டல் பண்ணாலும், சீமானும் அண்ணாமலையும் அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள். இதன் மூலமாக அவங்க சரக்கு என்ன, அவங்க வீக்னஸ் என்ன என்பது மக்களுக்கு சென்று சேருகிறது. ஆனால் vijay இது வந்து one sided like cinema dialogue. இப்ப நான் சொல்றேன், விஜய்க்கு வேற ஒருத்தர் எழுதி கொடுத்த டயலாக பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இல்லை என்று சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
சரி, மாற்றம்னு சொல்லி
Somebody else is using. வேறு ஒருவர் விஜயை பயன்படுத்துகிறார். விஜய் ஒரு முகம், விஜய் ஒரு மூளை அல்ல அப்படின்னு நான் சொல்றேன். அதற்கு மாற்று எப்படி தெரியும்?
சரி, இப்ப இதே கேள்வியை வந்து, அதாவது இதே கேள்விகளை அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சொல்லி வந்து விஜயகாந்த் கிட்ட கேட்டீங்களா? கமலஹாசன் கிட்ட கேட்டீங்களா? இல்ல வரப்போறேன்னு சொன்ன ரஜினிகாந்த் கிட்ட கேட்டீங்களா?
ரஜினியையும் கொண்டு வந்தது நீங்க தான். ஆனால் விஜயகாந்த் என்பவர் தனது புரோகிராமை மக்களிடம் வெளியிட்டவர். தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், முற்போக்கு கழகம்னு கொண்டு வந்த அந்த கட்சி, தேமுதிக என்கிற கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற கட்சியை அவர் மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தும் பொழுது தனது கொள்கைகளை விளக்கினார்.
சார், வறுமை ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு, இதான அவரும் பேசினாரு.
இதுல எங்க சார் இருக்கு? நீங்க சொல்றீங்க, இன்னைக்கு இதை சொல்றீங்க, நாளைக்கு இன்னொரு மேடையில இன்னொன்னு சொல்லுவீங்க. But where is your party programme? எங்க உங்கள் கட்சியின் திட்டம் என்ன? இன்றைக்கு இருக்கிற மக்களை இன்னொரு 20 ஆண்டுகள் எங்கு கொண்டு செல்ல விரும்புகிறீர்கள்? அவ்வாறு கொண்டு செல்ல விரும்புகிறீர்கள் என்றால் அதற்கான திட்டம் என்ன?
சார், கட்சி தொடங்கி இதுதான் அவருக்கு
நாம் தமிழர் தமாஷ் பேசுறாங்கங்க, பனைமரம் வைப்போம், வேளாண்மையை அரசு வேலையா பண்ணுவோன்னு, இதெல்லாம் தவறான திட்டங்கள் என்று நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முடியுது, விளக்க முடியுது.
கட்சி.
தவறான பொருளாதாரம், சுயசார்பு என்று அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் இதுக்கும் தொடர்பல்ல. இதைகளை நம்ம ஆனால் நான் மாத்திருவேன் நான் மாத்திருவேன்னா எப்படி மாத்துவீங்க என்கிற கேள்வியை ஒரு நம்ம கேட்டு ஆக வேண்டும். இதுதான் பத்திரிகைகளுடைய வேலை. ஏனென்றால் விஜய் போன்றவர்கள் மக்களிடம் அபரிமிதமான தொடர்பை ஒரு துறையின் மூலமாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்படி எடுத்துக்கோங்க, ஏசி சண்முகம் போன்றவர்கள், பாரிவேந்தர் போன்றவர்கள் எல்லாம் பணத்தால் அரசியல் செய்கிறார்கள், பணத்தை பாதுகாக்க அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு மக்களுக்கு நன்றாகவே தெரியுது. இப்போ விஜயுடைய அரசியல் என்பது மக்களுக்கான அரசியலா அல்லது அவரது பிரபலத்தை வேறு ஒரு அரசியல் பயன்படுத்துகிறதா? இந்த கேள்விக்கு விடை வேண்டுமென்றால் விஜய் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அது மீடியாவில் தான் கிடைக்கும். ஒன்று உங்க ப்ரோக்ராம் கிடைக்கணும், இப்போ பார்ட்டி ப்ரோக்ராம் கிடைக்கணும், ஒரு கட்சியினுடைய திட்டம் இருக்கணும். அந்த கட்சியுடைய திட்டம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி, இது முதல்ல உங்களுக்கு நான் கேட்கிறேன், அஸ் மீடியா பர்சனா உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். அது மாநில கட்சியா தேசிய கட்சியா நமக்கு தெரியுமா?
தமிழ்நாட்டுல தானே அரசியல் பண்றாங்க, மாநில கட்சி தான்.
இல்லைங்க, பல கட்சி. இப்போ ஆம் ஆத்மியை கூட ஒரு இடத்துல தான் பதிவு பண்றாங்க. ஆம் ஆத்மியிலையும் மாநிலமா தேசியமான்னு தெரியாத அளவு தான் இருந்தது, சரிங்களா? ஆனால் ஆம் ஆத்மி கட்சி வந்து ஒரு தேசிய கட்சியா பரிணமிக்கிற அளவு அது கொள்கையை சொல்லிடுச்சு. ஏன் திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, அவங்க தொடங்கும் பொழுது தேசிய கட்சி என்று தான் பண்ணாங்க. ஸோ பிஎஸ்பி எடுத்துக்கோங்க. அது உத்தரப்பிரதேசத்தில் பலமான கட்சியா இருந்தாலும் அது ஒரு தேசிய கட்சியாக தேசிய கொள்கைகளை சில அப்போதான் நீங்க சொல்ற கல்வி மாநில பட்டியல் என்பதை எந்த ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் அதை சொல்லுமா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை சொல்லுமா? ஏன்னா இவங்கெல்லாம் நேஷனல் பார்ட்டிஸ். ஒரு மாநில கட்சி சொல்லிடலாம், நீங்க மாநில பட்டியலை வச்சிருங்கன்னு சொல்லி. இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா நீங்க மாணவர்கள் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு படித்த ஏற்கனவே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொல்லுகிறீர்கள் என்றால் அந்த மாணவர்களை நான் அரசியல் மயப்படுத்தினால் இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி தருவேன். ஏன்னா எதிர்காலம் இந்த மாணவர்களுடையது. சினிமா இப்ப நான் ஒரு vijay படம் பார்த்துருக்கலாம், கைத்தட்டி இருக்கலாம், அது வேறு.
இப்ப
இதனால் சினிமாவுக்கும் ஒரு நடிகருக்கும் நம்ம வந்து இதனால் நான் vijay படம் பார்க்க மாட்டேன், அது வேற. ஆனால் அரசியல் என்று வரும்பொழுது அது ஒருவருடைய பொருளாதார சமூக எதிர்கால வாழ்வை நிர்ணயிக்கின்ற ஒன்று. அப்போ 100 ஆண்டு காலம் கண்ட கட்சின்னு திமுக சொல்றாங்கன்னா அவங்க கிட்ட பல நன்மைகள் இருக்கு, தீமைகள் இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்றோம், சரிங்களா? ஆனால் எதுவுமே இல்லாம ஒருத்தர் வருவரை நான் மாத்திடுவேன் என்று நான் நம்ப வேண்டும் என்றால் எப்படி என்கிற கேள்வியை எழுப்ப வேண்டியது நமது ஜனநாயக கடமை.
இல்ல, இப்ப போக போக அவர் என்னென்னலாம் பேச போறாரு, பிரஸ் பார்க்க போறாரா, பதில் சொல்ல போறாரா அப்படின்னு.
அவர் பேசுற வரைக்கும் நான் ஏங்க வெயிட் பண்ணோம்? அது அல்ல ஒரு கட்சி. நான் I am not against one person. ஒரு நபர் அவர்.
சரிங்க சார். இப்ப வந்து அவர் வந்து நீட்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
நீங்க சொல்றது மிகப்பெரிய தவறு என்னன்னா, ஒரு நடிகருடைய உணர்வுகளுக்கு அவர் தூங்கி எழுந்து என்ன பேசுவார்னு காத்து கிடப்பதற்கு ஜனநாயகம் இல்லை. நீங்கள் கட்சியை தொடங்கி விட்டீர்கள். கட்சி என்பது ஒரு நபருக்கு மேற்பட்டது. நல்லா கவனிங்க, கட்சி என்பது ஒரு நபருக்கு மேற்பட்டது.
சரிங்க சார், இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணுமே, அது என்ன கொள்கை?
இதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல,
அது வரையறுக்கப்பட்டதா?
vijay வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி இருக்காரு. அந்த கட்சி தமிழ்நாட்டின் குரலான நீட் எதிர்ப்பை பேசுது.
இல்ல, அந்த கட்சி நீட் எதிர்ப்பு இருங்க,
அந்த நீட் எதிர்ப்புல உறுதியா இருக்காரு. அதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
நேற்று அவர் நீட் எதிர்ப்பு பேசவில்லை. அந்த கூட்டத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா அவர் கொள்கை என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? நேத்து மீட்டிங்க்கு முன்னாடி நம்ம இந்த பேட்டியை வச்சிருந்தோம் என்றால், vijay நீட்டை பற்றி பேசுவதற்கு முன் நிமிஷம் நம்ம இந்த பேட்டியை வைக்கிறோம் என்றால் அவர் கொள்கை என்ன என்பதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம்? அதுதான் என்னுடைய கேள்வி. அந்த கட்சியினுடைய திட்டம் என்ன, கொள்கை என்ன, யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? புத்தகம் கிடைக்குதா?
சொல்லுவாரு சார், சொல்லுவாரு சார், சொல்லுவாரு.
கட்சி தொடங்கியாச்சுங்க. கட்சி தொடங்கியாச்சு. கட்சி தொடங்கிய அதான் சொல்றேன்.
இல்ல, கட்சி தொடங்கியாச்சு. அவங்க ஒரு மாநாட்டுக்கு பிளான் பண்ணிருக்கதா சொல்றாங்க.
மன்னர் வீட்டு, நீங்க தான் நீங்க என்ன வெயிட் பண்றீங்கன்னா, மன்னர் வீட்டிலிருந்து தகவல் வர்றது மாதிரி வெயிட். இதெல்லாம் ஜனநாயகம்ங்கிறேன் நான். ஜனநாயகம் என்பது அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது போல் கேள்வி கேட்கிற நீ ஒரு கட்சியை தொடங்குகிறாய் என்றால் உங்க பாப்புலாரிட்டி உங்களிடம் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்னிடம் வரும்பொழுது நான் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. எனக்காக இல்லை, நான் என்ன கேட்கிறேன், உங்களை போன்ற மீடியாவில் ஒரு பேட்டி கொடுக்க வைங்க பார்க்கலாம்னு சொல்றேன். உங்களால் முடியாது. அதற்கு அது போன்ற கேள்வியைத்தான் மீடியா கேட்கணும். நான் என்ன சொல்றேன், vijay எதிர்ப்பு அல்ல இது, விஜயிடம் எதிர்பார்ப்பு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் பேசுறது vijay எதிர்ப்பா நீங்க பார்க்காதீங்க, விஜயிடம் எதிர்பார்ப்பு என்னன்னு பார்க்கிறோம். அப்போ ஒரு முகமூடியாக நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியோட வரலாறு பாருங்க. ஹேமமாலினி தொடக்கம், கங்கனா ரணாவத்திலிருந்து பல நடிகர்களை, பல விளம்பரமான நபர்களை கட்சியில் சேர்த்தவர்கள். அவர்கள் மூலம் அரசு குஷ்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் ரஜினிகாந்தை தேடியவர்கள். ரஜினி மறுத்த பிறகு வேறு ஒரு வடிவத்தில் அவர்கள் வருகிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டினால் இல்லை அப்படின்னு சொல்லுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பார்வை எங்கிருக்கிறது? நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்
இல்ல இல்லை அப்படின்னு சொல்ற, இல்லைன்னு சொல்வதற்கு ஒரு உதாரணம் இருக்கு. இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலை சொல்றாரு, இல்ல சார், இல்ல இருங்க இருங்க, அண்ணாமலை சொல்றாரு விஜயோட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாஜக வளர்றதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாரு.
புக்கு நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இதுங்க நீங்க இப்படிதான் தனிநபர் பின்னாடி போனீங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்றேன். பாரிவேந்தர் என்பவர் கடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று பாராளுமன்ற உறுப்பினராகிறார். அந்த உதயசூரியன் உறுப்பினராக இருக்கும் பொழுதே தாமரை சின்னத்தில் நிற்பதற்கு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணார். இப்ப என்ன செய்வீங்க?
ஆமா,
டேக் டைவர்ஷன் எடுத்தா என்ன பண்ணிட்டீங்க நீங்க பாரிவேந்தரை? எந்த நம்பிக்கையில உதயசூரியன்ல ஓட்டு போட்டீங்க? எந்த நம்பிக்கையில அவர் தாமரையில்? யாராவது கேள்வி கேட்டோமா? கேட்க முடிந்ததா நம்மால? அது போன்று இவர்கள் திட்டமிட்ட ஒரு அரசியலில் நீ இப்போ இந்த பக்கம் போ, நான் அந்த பக்கம் போன்னு டேக் டைவர்ஷன் ஒரு நாளைக்கு இருவரும் ஒரே திசையில் வந்தால் என்ன செய்வீர்கள்? இதெல்லாம் இல்லாததுக்கு தான் நான் உங்களை கேட்கிறேன். What is your future programme? உங்க கட்சியோட ப்ரோக்ராம் என்ன? எதுக்கு ஆரம்பிச்சிங்க கட்சியை? எங்க அந்த திட்டம்? எங்கே உங்கள் திட்டம்? ஒரு ரஜினிகாந்தை கொண்டு வர இயலாமல் தோற்றுவிட்ட ஒரு அரசியல் வேறு வடிவில் vijay வடிவில் வரவில்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது என்கிற ஒரு விழிப்புணர்வை தான் நான் இதுல கேட்கிறேன்.
நன்றி சார். இன்னும் அடுத்தடுத்த விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்தெல்லாம் தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க
தாராளமா. நன்றி, நன்றி Felix.